ஓகே, ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா law of attraction. So law of attraction அப்படின்னா ஈர்ப்பு விதி. ஸோ ஈர்ப்பு விதி இது நம்மளுக்கு என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே பண்ணும். இப்ப நம்ம வாழ்க்கையில நடந்துட்டு இருக்க, நடக்க போகிற, நடந்த நல்லது கெட்டது எல்லாமே வந்து இந்த ஈர்ப்பு விதி மூலமா தான் நடந்திருக்கு. அது வந்து சில பேருக்கு தெரியும், இல்லை சில பேருக்கு தெரியாமல் கூட இருக்கும். இனிமே நடக்கக்கூடிய காலங்கள் வந்து நம்ம வந்து நம்மளுக்கு எப்படி வேணுமோ, நம்ம என்ன ஆசைப்பட்டோமோ அந்த மாதிரி அதை நம்ம அமைச்சுக்கலாம். ஸோ இந்த 3 நாள் ட்ரைனிங் என்ன உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, எப்படி அந்த மாதிரி நம்ம அமைக்க முடியும், அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த விஷயத்த நம்ம நொடிக்கு நொடி நிமிடத்துக்கு நிமிடம் நம்ம பண்ணிட்டு தான் இருக்கோம். அதை இப்ப நம்ம சரியா செய்ய போறோம். ஸோ அதுதான் வந்து law of attraction. அது எந்த அளவுக்கு நம்மளுக்கு உதவி செய்யுதுன்றதையும் நம்ம பார்ப்போம். ஸோ law of attraction என்ன சார்? ஃபர்ஸ்ட் எனக்கு அது சொல்லுங்களேன். சரி, law of அட்ராக்ஷன்ன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட நம்பிக்கை வந்து உங்களோட வாழ்க்கை நடைமுறையா மாறக்கூடிய ஒரு விஷயம்தான். அந்த நம்பிக்கை வந்து நேர்மறையாகவும் இருக்கலாம், எதிர்மறையாகவும் இருக்கலாம். என்னன்னா, உங்களோட நம்பிக்கை வந்து பாசிட்டிவாகவும் இருக்கலாம், நெகட்டிவாகவும் இருக்கலாம். எதுவாயினும் அது உங்களோட வாழ்க்கை நடைமுறைக்கு கொண்டு வந்து சேர்க்கிறது தான் இந்த law of attraction. ஸோ இந்த பிரபஞ்சம் அந்த நீங்க கேட்கக்கூடிய, நினைக்கக்கூடிய, எதிர்பார்க்கக்கூடிய, எதிர்பார்த்து செய்யக்கூடிய செயல்ல அது பாசிட்டிவா இருந்தாலும் சரி, நெகட்டிவா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில அது கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய வேலை தான் அந்த பிரபஞ்சத்தோட வேலை, இந்த universe ஓட வேலை. ஓகே, சரி. என்ன சார் டக்கு இப்படி சொல்லிவிட்டீங்க, அப்ப நான் எல்லாமே நல்லது தானே நினைக்கிறேன், அப்ப ஏன் எனக்கு நல்லது நடக்க மாட்டேங்குது? இந்த universe எப்படின்னு பாத்தீங்கன்னா, லைக் அட்ராக்ட்ஸ் லைக். என்ன அர்த்தம்னா, நீங்க என்ன விரும்பி கேட்கறீங்களோ நினைக்கிறீங்களோ அதுவா உங்களுக்கு கிடைச்சுக்கிட்டே இருக்கும். ஸோ இப்ப நீங்க வந்து பாசிட்டிவா நினைக்கிறீங்க, ரொம்ப பாசிட்டிவா ஃபீல் பண்றீங்க அப்படின்னும் போது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய விஷயம், உங்களுக்கு வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயம் எல்லாமே பாசிட்டிவா தான் அமையும். இதுவே நீங்க நினைக்கக்கூடிய விஷயம் வந்து அது நெகட்டிவா இருக்கு அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த நெகட்டிவ்க்கு உண்டான விஷயங்கள் தான் வந்து சேரும். ஸோ இதுதான் வந்து நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை அட்ராக்ட் பண்ணும். ஏன் சார் அப்படி நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட பிரெயின் வந்து ஒரு காந்தகம் மாதிரி, மேக்னெட் மாதிரி. ஸோ இப்போ மேக்னெட் என்ன பண்ணும்? மேக்னெட் வந்து இரும்பு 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 பொருள், இரும்பு சார்ந்த பொருட்கள் எல்லாமே வந்து அது ஈர்க்கும். அது மட்டும் தான் ஈர்க்குமா? ஒரு மேக்னெட் இன்னொரு மேக்னெட்டையும் ஈர்க்கும். ஸோ இப்போ நீங்க பாசிட்டிவா நினைக்கிறீங்க அப்படின்னா பாசிட்டிவான விஷயம் எல்லாம் வந்து உங்களுக்கு ஈர்க்கும். இதுவே நீங்க நெகட்டிவா நினைச்சீங்கன்னா நெகட்டிவுக்கு ஏத்த விஷயங்கள்லாம் ஈர்க்கும். சரி, இப்போ ஒரு மேக்னெட் இன்னொரு மேக்னெட்டையே ஈர்க்கும் சார். ஒரு மேக்னெட்டுக்கே இவ்வளவு பொருளை ஈர்க்கிறதுக்கு சக்தி இருக்கு அப்படின்னும் போது ஒரு மேக்னெட் இன்னொரு மேக்னெட்டையும் ஈர்க்குது அப்படின்னா, இப்ப நிறைய பேருக்கு தெரியும் சார், அவரை பார்த்தோன்னு என்னன்னு தெரியல, எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு, நாங்க ரெண்டு பேருமே டக்குன்னு ரொம்ப நாள் பழக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ரெண்டு பேரோட மைண்டும் ஒரே மாதிரி திங்க் பண்ணுதுன்னு அர்த்தம். ஸோ அவரோட மைண்டும் பாசிட்டிவா இருக்கு, அதே மாதிரி உங்களை பார்க்குற நபரோட மைண்டும் பாசிட்டிவா இருக்கு, அதுக்கு அதான் அர்த்தம். இப்ப நம்ம ஒரு இடத்துக்கு போறோம், ஃபர்ஸ்ட் வந்து நார்மலா எப்படிங்க இருக்கீங்க, என்னங்க அப்படின்லாம் பேசிப்போம். பேசிட்டு கொஞ்ச நேரத்திலேயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, அவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா அப்படின்ட்டு ஆரம்பிப்பாங்க ஒருத்தர். இன்னொருத்தர் வந்து அதை ரிசீவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்கன்னு வச்சுங்க, ஓ அப்படியாங்க, என்னங்க நடந்துச்சு, அட போங்க அந்த பொண்ணு இந்த மாதிரி பண்ணிட்டுங்க, இல்ல அந்த பையன் இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னும் போது நம்மளும் அப்புறம் அப்புறம் அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருப்போம். ஸோ அப்படி கேட்டுக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு விஷயம் தான் நம்மள ஈர்த்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் ஒரு 4 பேர் 5 பேர் சேருவாங்க. அந்த 4 பேர் 5 பேரும் என்ன பேசுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா இதே மாதிரி விஷயத்தை தான் பேச ஆரம்பிப்பாங்க. ஸோ நம்மளோட மைண்டு வந்து ஒரு மேக்னெட் மாதிரி, இந்த பிரபஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேக்னெட்டுக்கு உண்டான விஷயங்கள் மாதிரி. உங்க மேக்னெட் பாசிட்டிவான விஷயத்த ஈர்த்துச்சுன்னா பாசிட்டிவான விஷயம் உங்களோட வாழ்க்கையில வந்து நடக்கும். இதுவே உங்க மேக்னெட்டு நெகட்டிவான விஷயங்கள் ஈர்த்துச்சுன்னா நெகட்டிவான விஷயங்கள் வாழ்க்கையில வந்து நடக்கும். ஸோ இதுதான் வந்து அட்ராக்ட் ஆகிறதுன்னு அர்த்தம். ஓகே, அடுத்தது சென்டிங் சிக்னல். சரி சார், நான் நினைச்சேன், ஆனா அது எப்படி நடந்துச்சு? நான் பாசிட்டிவாவோ நெகட்டிவாவோ நினைக்கிறேன் சார், அது எப்படி சார் நடக்குது அப்படின்னா, அது வந்து அதுவா நடக்கல, நீங்களா வேண்டி விரும்பி கேட்டு நடத்துக்கின விஷயம். எப்படி அது? Sending a signal. ஒரு ஒரு நிமிடமும் நம்ம வந்து என்ன பேசுறோமோ என்ன நினைக்கிறோமோ அது வந்து இந்த பிரபஞ்சத்துக்கு ஒரு சிக்னலா போகும்.
இப்ப எப்படி நம்ம வந்து ஒருத்தருக்கு எஸ்எம்எஸ் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு போய் எஸ்எம்எஸ் நெட்வொர்க் கரெக்டா இருக்குது, அவருக்கு எஸ்எம்எஸ் ரீச் ஆயிடுமா? ஒரு வாட்ஸ்அப் அனுப்புறோம், அந்த வாட்ஸ்அப் மெசேஜ் அவருக்கு போய் ரீச் ஆயிடுமா? சரி, இப்ப நீங்க ஒருத்தருக்கு வந்து ஒரு நல்ல விஷயத்த போடுறீங்க, காலையில வந்து வாழ்க வளமுடன் அப்படின்ட்டு ஒரு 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 லக்ஷ்மி படத்தையோ இல்ல ஒரு குபேரர் படத்தையோ இல்ல ஒரு முருகர் படத்தையோ போட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புறீங்க. ஒரு 5 பேருக்கு அனுப்பிச்சிங்கன்னா என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, அந்த 5 பேரும் உங்களுக்கு பாசிட்டிவா ரிப்ளை பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த 5 பேரும் அது அவங்களுக்கு பிடிச்சிருந்த பட்சத்தில் அவங்களுக்கு தெரிஞ்ச 5 பேருக்கு 10 பேருக்கு அதை ஷேர் பண்ணுவாங்க. ஸோ அப்போ சிக்னல் சென்ட் ஆகுது, பாசிட்டிவ் வந்து அப்படியே ஒரு இடத்துக்கு பரவுது, அதுக்கேற்ற ரெஸ்பான்ஸ் தான் உங்களுக்கு கிடைக்குது. இதுவே நீங்க வந்து நெகட்டிவா ஒரு விஷயத்த அனுப்பிச்சிட்டீங்க அப்படின்னும் போது, இப்போ ஏதோ ஒரு நெகட்டிவா ஒருத்தரை திட்டி ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிட்டீங்க வச்சுக்கோங்களேன், அவர்கிட்ட இருந்து பல மெசேஜ் அதே மாதிரி திட்டி இல்லைன்னா உங்களை கோவப்படுத்தி தான் மெசேஜஸ் வரும். ஸோ நம்ம காலையில மட்டுமா இல்ல நைட் தூங்கும் போது கூட நம்ம வந்து இந்த பிரபஞ்சத்துக்கு வந்து ஒரு சிக்னல் அனுப்பிச்சிட்டே இருப்போம். ஸோ அந்த சிக்னல் நீங்க அனுப்பக்கூடிய சிக்னல் வந்து ஒரு பாசிட்டிவான சிக்னல் அனுப்பணுமா இல்ல நெகட்டிவான சிக்னல் அனுப்பணுமா அப்படின்றது நீங்க தான் அதை டிசைட் பண்ணணும். ஓகே, இது எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா, நம்ம நினைக்கிறது எல்லாமே இந்த பிரபஞ்ச. சில பேர் சொல்லுவாங்க, டேய் என்னடா நினைச்ச, எனக்கே தெரியலடா நீ நினைக்கிறது, ஏன்டா அப்படி நினைச்ச அப்படின்னு. ஏன்னு பாத்தீங்கன்னா சில பேர் வந்து நினைக்கிறது அவங்க முகத்திலேயே காட்டி கொடுத்துரும். இவன் வேற வந்துட்டானா, இப்ப இவன் வேற டீ கேட்பானே, இவன் வேற சாப்பிட போலாமான்னு கூப்பிடுவானேன்ட்டு சில பேர் நினைக்கிறது அவங்க முகத்திலேயே தெரிஞ்சிடும். ஸோ அதனால வந்து நம்ம நினைக்கும் போது அதான் வந்து நீங்க நினைக்கிறதெல்லாமே நல்லதாவே நினைங்க, பேசுறதெல்லாம் நல்லதாவே பேசுங்க. அப்படி நம்ம தப்பா ஏதாச்சும் பேசிட்டாங்கன்னா பெரியவங்க என்ன சொல்லுவாங்க, கண்ணத்துல அடிச்சுக்கோ கண்ணத்துல அடிச்சுக்கோன்னுவாங்க. அது ஏன் தெரியுமா கண்ணத்துல அடிச்சுக்கோன்னு சொல்றாங்க? அப்படி அடிக்கும் போது என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா உங்க பிரெயின் டக்குன்னு ஆக்டிவேட் ஆகும். இப்ப நீங்க கண்ணத்துல அடிக்கிறதுனா பழையர்னு அடிக்கிறது இல்ல, சும்மா கண்ணத்துல தட்டிக்கோன்னு சொல்லுவாங்கல்ல, வாயில அடிச்சுக்கோன்னு சொல்லுவாங்கல்ல, இதெல்லாம் பண்ணும்போது என்ன ஆகும்னா உங்க பிரெயின் வந்து டக்குன்னு ஆக்டிவேட் ஆகும். ஐயோ நம்ம ஏதோ தப்பா பேசிட்டோம் போல இருக்குன்னு டக்குன்னு ஆக்டிவேட் ஆயிட்டு அந்த ஒரு விஷயத்தை வந்து அது எரேஸ் பண்ணிடும். ஸோ அதுக்காக தான் வந்து கன்னத்துல போட்டுக்கோ அப்படின்னு சொல்றாங்க. கோவில்ல போனா கூட பாருங்க, சில பேர் சப்பு சப்பு சப்புன்னு வச்சுப்பாங்க கன்னத்துல. ஏன்டா இவங்க அடிச்சுக்கிறாங்க அப்படின்னா, அவங்க வேண்டது டக்குன்னு பிரெயின்குள்ள போகணும், அந்த பிரெயின் டக்குன்னு ஆக்டிவேட் ஆகணுன்ற ஒரு விஷயத்துக்காக தான் அதெல்லாம் பண்ண சொல்றாங்க. ஓகே, இந்த சிக்னல் போயிடுச்சுங்களா? நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த சிக்னல் வந்து இந்த பிரபஞ்சத்துக்கு போயிடுச்சு.
அடுத்தது, அந்த பிரபஞ்சம் உங்க சிக்னல் நீங்க என்ன அனுப்பிச்சீங்களோ அதை உங்களுக்கு திரும்ப கொடுக்கும். ஸோ அதான் என்ன சொல்லுது, இந்த பிரபஞ்சம் வந்து உங்களோட எஸ்எம்எஸ்க்கு, உங்களோட மெசேஜுக்கு வந்து அது ரெஸ்பாண்ட் பண்ணும். ரெஸ்பாண்ட் பண்ணி நீங்க கேட்டது எதுவாயினும் அது உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, ஸோ நீங்க வந்து ரொம்ப சந்தோஷமா சில விஷயங்கள் கேட்குறீங்க, சந்தோஷமா சில விஷயங்கள் பேசுறீங்க அப்படின்னும் போது உங்களுக்கு சந்தோஷமான விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்கும். இதுவே நம்ம பேசுறது கேட்கறது வந்து ஒரு நெகட்டிவான ஒரு வார்த்தையா இருந்துச்சுன்னா அது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நெகட்டிவான இம்பாக்ட், நெகட்டிவான விஷயங்கள் தான் உங்களுக்கு நடக்கும். ஸோ இது ரெண்டுமே நம்ம கையில தான் இருக்கு. அதனால நம்ம பேசும்போது பார்த்து பேசணும். இந்த பிரபஞ்சத்துக்கு சிக்னல் கொடுக்கும்போது நம்ம பார்த்து கொடுக்கணும். ஓகே, அடுத்தது பாத்தீங்கன்னா நெகட்டிவ் வைப்ரேஷன். இப்போ உங்களுக்கு தெரியுமா தெரியலையான்னு தெரியல, நம்மளோட வார்த்தைக்கு ஒரு வைப்ரேஷன் இருக்குங்க. எல்லாத்துக்குமே ஒரு வைப்ரேஷன் இருக்கு. ஒரு மியூசிக், அதுக்கு ஒரு வைப்ரேஷன் இருக்கு. இப்போ நீங்க கல்யாண சத்திரத்துக்குலாம் போனீங்கன்னா பாட்டு கேட்கும், ஒரு பெரிய ஸ்பீக்கர் வச்சு அந்த மியூசிக் கேட்கும். அப்ப நீங்க அந்த பக்கத்துல போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு அதிர்வு தெரியும், ட்ருன்னு இருக்கும். அதே மாதிரி நம்மளோட ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு ஒரு உச்சரிப்புக்குமே ஒரு சவுண்ட் இருக்கு. அந்த சவுண்டுக்கு வந்து ஒரு வைப்ரேஷன் இருக்கு. சரி, இது இப்படி சொல்லலாம், நிறைய பேருக்கு இது பார்த்துருப்பீங்களா தெரியல எனக்கு. இப்போ ஒரு கிளாஸ்ல ஒரு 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 கிளாஸ்ல ஃபுல்லா தண்ணி எடுத்து வச்சுட்டு பக்கத்துல வச்சுட்டு நீங்க அந்த தண்ணி கிட்ட வந்து நல்ல விஷயங்கள் ஒரு ஒரு 5 நிமிஷம் ஒரு நல்ல விஷயம், அன்பான, ஒரு அற்புதமான, ரொம்ப சந்தோஷமான, நெகிழ்ச்சியான, excitment ஆன, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்க சொல்லிட்டே இருங்களேன். அந்த தண்ணிக்குள்ள ஒரு அதிர்வு நடந்து அந்த தண்ணியே வந்து ஒரு பவர்ஃபுல் தண்ணியா மாறும். இதுவே அந்த தண்ணியை பக்கத்துல வச்சுட்டு நீலாம் எங்க வேலைக்காவ, நீலாம் வந்து அவ்வளவுதான், நீலாம் வந்து சாதிக்க மாட்ட, நீலாம் வந்து உருப்பட மாட்ட அப்படின்ட்டு நெகட்டிவா சில வார்த்தைகள் சொல்லி பாருங்க, அந்த தண்ணி வந்து நெகட்டிவா மாறும். இப்ப அந்த தண்ணியை யாரு குடிக்கிறாங்களோ அவங்களுக்குள்ள ஒரு நெகட்டிவிட்டி தன்னால வந்துடும். என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க? ஆமாங்க. ஸோ அதனாலதான் வந்து இப்ப கோவிலுக்கெல்லாம் நம்ம போறோம்ல, கோவிலுக்கெல்லாம் போகும்போது அந்த தீர்த்தம் கொடுப்பாங்க. அந்த தீர்த்தத்தை நம்ம எவ்வளவு பயம், அது கொஞ்சம் தான் கொடுப்பாங்க. அந்த தீர்த்தத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா அவங்க சில விஷயங்கள்லாம் போட்டிருப்பாங்க. இந்த கற்பூரம் போட்டிருப்பாங்க, அதுக்கப்புறம் துளசி எல்லாம் போட்டிருப்பாங்க, இதை வந்து அந்த உள்ள <clears throat> கோவிலுக்குள்ள வச்சிருப்பாங்க. அவங்க வந்து மந்திரம் ஓதும் போதும், நல்ல விஷயங்கள் சொல்லும் போதும், நல்ல பாட்டுகள் தெய்வத்து மேல பாடும் போதும், அந்த தண்ணிக்கு ஒரு வைப்ரேஷன் கிடைச்சி அதுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி அந்த தண்ணியில இருக்கும். பிளஸ் அதுக்குள்ள சில மூலிகைகள்லாம் போட்டிருக்காங்களா? ஸோ அப்ப அந்த தண்ணியை நீங்க குடிக்கும் போது உடலுக்கு உடலும் ஆரோக்கியமா இருக்கும், மனதுக்கும் ரொம்ப ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம் கிடைக்கும். ஸோ அதனாலதான் அந்த தீர்த்தத்துல அந்த விஷயம் இருக்கு. சரி சார், நீங்க எதை சார் நெகட்டிவ்னு சொல்றீங்க? நெகட்டிவ் எனக்கு எதுன்னு தெரிஞ்சிச்சுன்னா நான் அந்த பக்கமே போக மாட்டேன் சார். இப்படி சில பேர் தான் பேசுறது நெகட்டிவ்னே தெரியாம சில பேர் இருப்போம் நம்ம. ஏன்னா வந்து நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்கலையே ஸ்கூல்ல, இந்தந்த வார்த்தை வந்து நேர்மறையான வார்த்தை, இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் எதிர்மறையான வார்த்தை அப்படின்னு நம்மளுக்கு யாரும் சொல்லிக் கொடுக்கல. இப்ப நம்ம அது தெரிஞ்சுக்க போறோம். அந்த செயல்கள்லாம் இப்ப நம்ம செய்ய போறது இல்லை. ஸோ நெகட்டிவ் வைப்ரேஷன் எதெல்லாம் நம்மளுக்கு உண்டாக்கும்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் கோபம், ஆங்கர், கோபம். நம்ம கோபப்படுறோம்ல, கோவப்பட்டு நம்ம கத்துறோம். அதனாலதான் சொல்லுவாங்க அந்த காலத்துல, ஒரு கோவத்துல ஒரு முடிவை எடுத்துடாத, கோவத்துல ஒரு செயலை செஞ்சிடாத. ஏன்னு பாத்தீங்கன்னா கோபம் அப்படின்றதே ஒரு நெகட்டிவான விஷயம். கோபத்துல நீங்க எந்த ஒரு சொல் சொன்னாலும் எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அது கடைசியில உங்களுக்கு வந்து எதிர்மறையா தான் போய் முடியும். ஸோ அதனால வந்து கோபம் நிறைய இந்த புராண கதைலாம் நம்ம கேட்டிருப்போம். பழைய காலத்துல எல்லாம் என்னதான் பெரிய ஒரு முனிவரா இருந்தாலும், என்னதான் ஒரு பெரிய ஒரு கடவுளா இருந்தாலும், அவங்கள கோவப்படுத்திட்டா அந்த கோவத்துல அவங்க ஏதாச்சும் ஒரு சாபம் விட்டுருவாங்க, அது உடனே பளிச்சிடும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஸோ அதனால கோபம் படாதீங்கள். கோபம் பட்டால் ஃபர்ஸ்ட் என்ன ஸ்பாயில் ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா நம்மளோட உடம்பு தான் ஸ்பாயில் ஆகுது. கோபப்பட்டீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத என்சைம்ஸ்லாம் உடம்புல சுரக்கும். இதனால என்ன ஆகும்னா மூளைக்கு வந்து நெகட்டிவான பவர்கள் போகும். ஸோ அதனால நெகட்டிவான விஷயங்களை நம்ம பேச ஆரம்பிப்போம், நெகட்டிவான விஷயங்கள்லாம் செய்ய ஆரம்பிப்போம். நம்மளுக்கு பிளட் ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆகும். பிளட் ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா என்னென்ன சைடு எஃபெக்ட்ஸ் வரும் உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால வந்து கோபம்ன்றது ஒரு நெகட்டிவான விஷயம். சார் எனக்கு பணமே கிடைக்க மாட்டேங்குது சார், இவ்வளோ கோபமா பணமே கிடைக்க மாட்டேங்குதுன்னா அது எப்படி கிடைக்கும்? கிடைக்காதே. ஸோ நீங்க ரொம்ப சாந்தமா வந்து எனக்கு நிறைய பணம் வேணும் அப்படின்னாவே பணம் உங்களுக்கு கிடைக்காது. நிறைய பேருக்கு வந்து பக்கத்திலேயே காசு இருக்கும், ஆனா வராததுக்கு காரணமே என்னன்னா கோவப்படுறது தான். ஸோ அந்த கோபத்தை வந்து கோவப்பட்டால் கோவிந்தா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த கோபம் படக்கூடாது. சார் நான் கோபமா இருக்கேன் சார், ஆனா நான் நெகட்டிவா எதுவும் பேசல சார். கோபமே ஒரு நெகட்டிவான செயல் தான். ஸோ அதனால வந்து கோவப்படுறத தவிர்த்துக்குங்க.
அடுத்தது ஏமாற்றம். ஏமாற்றமும் ஒரு நெகட்டிவான விஷயம்தான். ஏமாற்றம், ஏமாறுறது, ஏமாத்துறது. ஸோ இது ரெண்டுமே வந்து ஒரு நெகட்டிவான விஷயம். நம்ம ஏமாற்றம், ஒரு விஷயம் நம்ம எதிர்பார்த்தோம், அது நடக்கல அப்படின்னா உடனே வந்து சோர்ந்து உக்காந்து அதை பத்தியே நான் வந்து ஒரு ஃபெயிலியர், எனக்கு எது தொட்டாலும் இப்படிதான் விளங்காது அப்படின்றது என்ன ஆகும்னா, அந்த ஏமாற்றம் வந்து நம்ம மைண்டுக்குள்ள வந்து நீ வந்து ஒரு லூசர், உனக்கு வந்து சக்சஸ்னே ஒண்ணு வாழ்க்கையில கிடையாது. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து நிறைய விஷயங்கள் நம்ம மனசு நம்ம இதுக்கு முன்னாடி அடைஞ்ச ஏமாற்றம்லாம் அதெல்லாம் வந்து நம்ம மைண்ட்ல கொண்டு வந்து குழப்பிடும். இது என்ன பண்ணுன்னு பாத்தீங்கன்னா, இதுவே நம்ம நிறைய நினைக்க நினைக்க இந்த பிரபஞ்சத்துக்கு சிக்னல் போயிட்டே இருக்கு, ஏமாந்ததெல்லாம் போயிட்டு இருக்கு. அப்போ வந்து இந்த பிரபஞ்சம் என்ன நினைக்கும், ஓ நம்மளோட மாஸ்டரை சந்தோஷமா வச்சுக்கணும்னா அவர் நிறைய இப்ப கேட்கிறாரு, இந்த மாதிரி விஷயம் எல்லாம் கேட்கிறாரு, அதை கொடுத்து அவர் சந்தோஷமா இருப்பாரு அப்படின்னு நினைச்சிட்டு நிறைய ஏமாற்றங்கள் தான் வந்துட்டு இருக்கும். இப்ப நிறைய பேர் சொல்லுவாங்க, என் நெத்தியில என்னடா இழிச்ச வாயின்னு எழுதிருக்கா, வரவும் போறெல்லாம் நான் ஏமாத்திட்டு இருக்கிறீங்க. அது நெத்தியில எழுதல, அவர் நினைக்கிறது ஏமாற்றமா நடக்கிறது நினைக்கிறதுனால அவருக்கு நடக்கக்கூடிய எல்லா செயல்களும் ஏமாற்றம் அடையக்கூடிய செயல்களா நடக்குது. ஸோ அதனால வந்து ஏமாற்றம் வந்துடுச்சா, ஓகே ரைட்டு, எல்லாம் நன்மைக்கே, thank you universe அப்படின்ட்டு அடுத்த விஷயத்துல நம்ம ஃபோக்கஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடணும். ஃப்ரஸ்ட்ரேஷன். ஃப்ரஸ்ட்ரேஷன்னா விரக்தி. என்னத்த வந்து என்னத்த போங்க, ஆமா அப்படியே படிச்சுட்டு மட்டும், ஆமா business ல வந்து சேர்ந்துட்டா மட்டும், கல்யாணம் பண்ணி. ஸோ இந்த விரக்தி இருக்கு பார்த்தீங்களா, இந்த விரக்தியும் வந்து நெகட்டிவ் வைப்ரேஷனை தான் உண்டாக்கும். இப்ப உங்களுக்கு இந்த நேரத்துக்கு தெரிஞ்சிருக்கும், நெகட்டிவ் வைப்ரேஷன் உண்டாக்குனா என்ன நடக்கும். சார் நான் வந்து விரக்தியா தான் சார் இருக்கு, ஆனா நான் எதுவும் பேசல அப்படின்னா, நீங்க எதுவும் பேசலன்னா கூட உங்களோட பிரெயினுக்கு அந்த விரக்தியா இருக்கிற விஷயம் போய் சேரும், ஆட்டோமேட்டிக்கா சிக்னல் போகும். இப்ப முனிவர்கள்லாம் இருக்கிறாங்க. இப்ப இந்த முனிவர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க, வந்து இவர் வந்து 9 வருஷமா அப்படியே வந்து தியானம் பண்ணிட்டே இருந்தாரு. அப்ப முனிவர் வந்து வாயை திறந்து பேசல, அப்ப எப்படி வந்து சிக்னல் போயிருக்கும்? அதுக்குதான் நம்மளுக்கு வந்து கடவுள் கொடுத்திருக்க அந்த அற்புதமான ஒரு விஷயம் இருக்குல்ல, மூளை அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மூளையில இருந்து சிக்னல் ஆட்டோமேட்டிக்கா அந்த பிரபஞ்சத்துக்கு போயிட்டே தான் இருக்கும். ஸோ அவர் வந்து வாயை திறந்து பேசியிருக்க மாட்டாரு. அவர் ஒரு 9 வருஷமா தியானம் பண்ணிட்டு இருக்கிறாரு கண்ணை மூடிக்கிட்டு அப்படின்னும் போது அவரோட மூளைக்கும் இந்த universe க்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கும்.
ஸோ அதனால வந்து நம்ம வாயை திறந்து சொன்னாதான் இது வந்து நெகட்டிவ் அப்படின்னு கிடையாது. நீங்க கோவப்பட்டு பேசாம இருந்தாலும் சரி, ஏமாற்றம் அடைஞ்சு விரக்தி அடைஞ்சு, ஏன் குற்ற உணர்வு, ஐயோ அவன் வந்து என்கிட்ட காசு கேட்டான்ப்பா, அதுவும் வந்து உடம்பு சரியில்லைன்னு தான்ப்பா கேட்டான், என்கிட்ட இருந்துச்சு, அப்ப நான் கொடுத்து அவனுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கலாம், ஆனா நான் கொடுக்கல, இப்போ அவனுக்கு இந்த மாதிரி ஆயிப்போச்சு. ஒரு குற்ற உணர்வு. யாருக்கு தெரியுமா அந்த குற்ற உணர்வு வரும்? ஆக்சுவலா அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு நல்ல, அவங்க நல்ல மனிதர்கள் தான், ஒரு நல்ல ஒரு மனிதர்கள் தான், நல்லது செய்யக்கூடிய பாசிட்டிவா திங்க் பண்ணக்கூடிய மனிதர்கள் தான். ஆனா எப்ப அவங்களுக்கு இந்த ஒரு குற்ற உணர்வு, அது வந்து அவங்க தப்பா நினைக்கல, மத்தவங்களுக்கு கெடுதல் பண்ணணும்னு நினைக்கல, ஆனா அவங்களுக்கு உதவ முடியலையே அப்படின்ட்டு ஒரு குற்ற உணர்வுனால என்ன ஆயிடுதுன்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு வரக்கூடிய நல்ல விஷயங்களும் வராம போயிடுது. குற்றம் நிஜமாவிலே சில பேர் குற்றம் பண்ணிட்டு குற்ற உணர்வு வர்றதுன்றது அது இன்னொரு விஷயம். ஒருத்தரை ஏமாத்திட்டான் அப்படின்னா ஆப்வியஸா அவங்களுக்கு ஒரு குற்ற உணர்வு வரும். ஒருத்தவங்களை வந்து பழி வாங்கிட்டாங்க, ஒருத்தரை வந்து நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்க அப்படின்னும் போது குற்ற உணர்வு வர்றதுல பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் நல்ல மனிதர், பாசிட்டிவான மனிதர், யார்கிட்ட இருந்தோ ஒரு காசை வாங்கியிருப்பாப்புல, இப்போ அந்த காசை கொடுக்கறதுக்கு ஒரு சூழ்நிலை அமையல, அந்த மனிதரும் கொடுத்த மனிதரும் சரி ஓகே ஏதோ கஷ்டத்துல இருக்கிறார் போல இருக்குது, சரி ஒரு கொடுப்பார் அப்படின்ட்டு அந்த மனிதர் சும்மா இருப்பார். ஆனால் இந்த மனிதருக்கு வாங்கின காசு உன்னால கொடுக்க முடியலையே, கொடுக்க முடியலையே, கொடுக்க முடியலையே அப்படின்னு ஒரு குற்ற உணர்வுல இருக்கும்போது கொடுக்கவே முடியாது. ஏன்னா இந்த பிரபஞ்சத்துக்கு நீங்க அதான் சிக்னல் அனுப்பிட்டீங்க, கொடுக்க முடியலையே கொடுக்க முடியலையே நினைச்சா கொடுக்கதான் முடியாது. ஓ இவருக்கு வந்து கொடுக்க கூடாதுன்னு நினைக்கிறாரு, அப்ப இவருக்கு கொடுக்கறதுக்கு இவருக்கு காசு வரக்கூடாதுன்ட்டு காசு அது தடுக்கும் இந்த பிரபஞ்சம். ஏன்னா குற்ற உணர்வு தான் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு அதை நினைச்சு எரிச்சல், எதை பார்த்தாலும் எரிச்சல், யாரை பார்த்தாலும் எரிச்சல், எங்க போனாலும் எரிஞ்சு எரிஞ்சு விழுறது. அப்படி இருந்தா வீட்டுக்கும் கேடு நாட்டுக்கும் கேடு. நல்லா புரிஞ்சுக்குங்க. இப்போ ஒரு அப்பா இருக்கிறாரு, வீட்டுல யாரை பார்த்தாலும் எரிஞ்சு எரிஞ்சு விழுறாரு, காலையில இருந்து நைட்டு வரைக்கும் எரிஞ்சு விழுறாரு அப்படின்னா யாருக்கு அந்த வீட்டுல ஏதாச்சும் சந்தோஷம் இருக்குமா? உங்களுக்கு அது உடனே அந்த இம்பாக்ட் தெரிஞ்சிடும். உடனே அந்த இப்போ இவரு மட்டும் எரிச்சல் ஆகிறது போதாதுன்னு கூட இருக்கிற எல்லாரையுமே எரிச்சல் ஆக்கிடுவாங்க. சார் ஏன் சார் காலையிலேயே இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு என்ன செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சிச்சுன்னா நம்ம அதை செய்ய மாட்டோம்ல. என்ன செய்யணும்னு தெரிஞ்சா அதுதான் எனக்கு தெரியுமே அப்படின்னு, அப்ப தெரியாததை சொல்றேன். இதெல்லாம் நம்ம வந்து என்ன நினைச்சிட்டு இருக்கோம், இதெல்லாம் வந்து நம்மளோட எமோஷன்ஸ். நிச்சயமா இதெல்லாம் நம்ம எமோஷன்ஸ்.
இந்த subconcious mind வந்து எவ்வளவு சீக்கிரம் வந்து இந்த universe ஓட கனெக்ட் ஆகும் தெரியுங்களா? உங்களோட எமோஷன் எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கோ அப்பதான் சப்கான்சியஸ் மைண்டோட ஈஸியா கனெக்ட் ஆகும். இப்ப நான் சொன்ன விஷயம் எல்லாமே பாத்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில முக்காவாசி நடக்கக்கூடிய விஷயம். அப்ப முக்காவாசி நம்ம வந்து இந்த பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகி தான் இருக்கிறோம். எப்படி கனெக்ட் ஆயிருக்கிறோம்? நெகட்டிவ்ல கனெக்ட் ஆயிருக்கிறோம். ஸோ நம்மள ஒருத்தர் ஈஸியா சார் என்னால அப்படி தொட்டாவே எனக்கு கோவம் வந்துடும் சார். அப்பெல்லாம் அவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா எப்பவுமே ஒரு டெரர் பீஸாவே இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன நடக்கும், எல்லாம் ஒரு டெரரான விஷயமா தான் நடக்கும். ஏன்னா வந்து பாசிட்டிவ் விட நெகட்டிவ் வந்து ரொம்ப சீக்கிரமா கொண்டு வந்துடலாம். அதே மாதிரி ரொம்ப சீக்கிரமாவும் அது சிக்னலை பாஸ் பண்ணிடும். அதனால இந்த எரிச்சல் படுறதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணணும். கவலை, இது ஒரு இன்னொரு பயங்கரமான ஒரு வியாதி. இது கவலைன்றது, கவலைப்படுறது. சில பேர்லாம் எழுந்ததுல இருந்தே கவலையா இருப்பாங்க, இல்ல எழுந்துக்கும் போதே கவலையா இருப்பாங்க. ஐயோ காலையில விடிஞ்சிருச்சே, ஏன்பா நீ கவலையா இருக்கிறன்னு விடியக்கூடாதா? எழுந்துக்கும் போதே விடிஞ்சிச்சா இப்போ வந்து இது ஆகுமே, இது வந்து அதை செய்யணுமே, இதை செய்யணுமே அப்படின்ட்டு ஒரு கவலை. கவலை பட்டுக்கிட்டே இருந்தோம்னா எந்த ஒரு நல்ல விஷயம் பக்கத்துல வராது. மக்களே தெரிஞ்சுக்குங்க. இதெல்லாம் தான் வந்து நெகட்டிவ் வைப்ரேஷன். நீங்க வாயை திறந்து நெகட்டிவா ஒரு விஷயத்த சொன்னால்தான் அது நெகட்டிவ்னு கிடையாது. இந்த செயல்கள், இந்த எமோஷன்கள், இது எல்லாமே வந்து உங்களுக்கு நல்ல விஷயத்த கொடுக்குமான்னு பார்த்தா அது உங்களுக்கு எதிர்மறையான விஷயங்களை தான் கொடுக்கும். நெகட்டிவான விஷயத்தை தான் உங்க சூழ்நிலைக்கு உங்களோட வாழ்க்கையில அமைச்சு கொடுக்கும். ஏன் இதை நான் சொல்றேன்னா, நம்மளோட subconcious mind தான் நம்மளோட வாழ்க்கையில நடக்கக்கூடிய 95% நிகழ்வு, ஐ மீன் வந்து ஆக்ஷன்ஸ், நிகழ்வுகளை நடத்தி கொடுக்கக்கூடியது எதுன்னு பாத்தீங்கன்னா நம்மளோட subconcious mind தான். அப்ப அந்த subconcious mind என்ன சிக்னல் கொடுக்குதோ அந்த சிக்னல் நம்மளுக்கு கிடைக்கும். ஓகே, போதும்.